வசனம் தான் முக்கியம்.
வழங்கு வழங்கு. பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில். ஆக்காதே ஆக்காதே, ஆக்காதே ஆக்காதே. வேண்டும் வேண்டும், வேலை வேண்டும், வேலை வேண்டும். ஆக்காதே ஆக்காதே, ஆக்காதே ஆக்காதே, ஆக்காதே ஆக்காதே. வழங்கு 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 வழங்கு.
வேண்டும் வேண்டும். அழிக்காதே அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே. பட்டம் வீட்டில்.
கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை மாவட்டத்தினுடைய பட்டதாரிகள் ஒன்றியத்தினுடைய பெண் தலைமைத்துவத்தை வகிக்கிறேன் என்ற வகையில் அரசுக்கு முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளில் ஒன்று, யூனிவர்சிட்டியிலேருந்து பாஸ் அவுட் ஆகி வரும்போது ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்புகள், அவங்க படித்த எஜுகேஷனுக்குரிய தொழில் வாய்ப்புகளை வழங்குறது அரசினுடைய கடமை. இப்போ ஒருத்தர் வந்து கொமர்ஸ் முடிச்சுட்டு வந்தாருன்னு சொன்னால் அவருக்கு கொமர்ஸ்னுடைய ஃபீல்டை கொடுங்க. உடனே யூனிவர்சிட்டிலேருந்து பாஸ் அவுட் ஆகும்போதே அதுகளுக்குரிய ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை ரெடி பண்ணி அவங்களுக்குரிய அந்த ஒரு துறையில் ஒருத்தரை வளர்ச்சி அடைய வைக்கிறது தான் நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் அபிவிருத்திக்கும் முக்கியத்துவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்திருக்கிற கவர்மெண்ட் ஒரு புது ப்ரொஜெக்ட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சுற்றுலாத்துறை அபிவிருத்தின்னு சொல்லும்போது சுற்றுலாத்துறையில் டிகிரி முடித்தவங்க, டிப்ளமா முடித்தவங்களை தான் அதுக்கு உள்வாங்கணும். சாதாரண ஒருத்தரை உள்வாங்கி அந்த துறை வளர்ச்சி அடைகிறன்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஒரு துறையில் பாண்டித்தியம் பெற்றவங்க அவங்கள மேலும் மேலும் வலுப்படுத்தி ஒருத்தரை நிலையாக நிற்கும் போது தான் நிலையான அபிவிருத்தி உருவாகும். அதே மாதிரி ஒரு விவசாய திணைக்களத்தில் ஒருத்தரை, ஒரு டிரைவர் ஒருத்தரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் அவர் ஓஎல்லையாவது கடைசி அக்ரிகல்ச்சர் நாலேஜோடு இருக்கணும். விவசாய பாடம் படித்த ஒருத்தராக இருந்து ஆரம்ப உயர் மட்டத்திலிருந்து அடிமட்டம் வரைக்கும் அந்த ஒரு ஆஃபீஸினுடைய வேலை திட்டங்கள் சரியாக அமையுமாக இருந்தால் நாட்டினுடைய வளர்ச்சி மிக வேகமாக இருக்கும். பாண்டித்தியமானவங்களை பாண்டித்தியம் பெற்ற துறைகளில் அரசு வந்து உள்வாங்கிறது மிகவும் நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது.